எக்ஸ்கியூஸ் மீ, இது யாரு?
ஏடா அவனுக்கு பழம் அத்தை தண்டி இருக்கு.
அவன் பிள்ளத்தை அவனை சும்பிட்டு கிடக்குறான் பாரு. ஆனா எங்க போனாலும் ஒருத்தன் வினைக்கு வந்துகிட்டே இருப்பிய.
இங்க வா.
என்னடா
எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னா நீ என்ன பார்த்துட்டு திர்றா? உனக்கு
உனக்கு பொண்ணு பார்க்கணுமா?
ஆ
டேய் இருமா, உனக்கு பொண்ணு பார்க்கணுமா?
அம்மா டேய் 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 ம், ஏய்.
என்னடா ஒன்னே கால் தான் இருக்கிற, உனக்கு பொண்ணு பார்க்கணுங்கிற?
ஏய், நான் யாருன்னு தெரியுமா? சு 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 சூறாவளிடா.
ஏய் நல்ல வேலை சொன்னு சொல்ல முடியும். ஆமா நல்லா பரவாயில்லடா. என்ன ஏ பழம் சாப்பிட்றாயா?
ஏ வாழ பண்ண நல்லா இருக்குடா.
நல்லா நல்லா
தேசடா
டேய் டேய், அந்த பழத்தை அவருக்கு கூட, உன் பழத்தை அவருக்கு
போய்.
நான் எப்படி தெரியுமா இருந்தேன்?
குடுறானா இங்கிட்டு நிட்டுறேன் பாத்தியா?
இது விட
ஏய் அவன் ராவரே முண்டை போட்டுக்கிட்டு எங்கடா கிடக்குதுன்னு. சரி இரு.
நான் சக்தி அவனுக்கு.
ஓ சத்து வாங்குது. இப்போ உனக்கு என்னடா வேணும்ப்பா?
அவன் பொண்டாட்டியான
உனக்கு பொண்டாட்டி வேணுமா? டேய் உனக்கு பொண்டாட்டி வேணுமா ஐயா? பொண்டாட்டி வேணும், நாலு பேர்த்த பிடிச்சிக்கிட்டு யோசனை கேட்கணும்டா.
ஏய்யோ, எல்லாத்துக்கும் பொண்டாட்டி விடுற வேலை தான் பாக்குறியா நீ?
என்ன
அட வெக்கம் கட்ட பயல.
அந்த உனக்கு உனக்கு தெரியாதா?
உன்னை வெக்கங்கிட்ட பயந்தது.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டு என்ன வேலை பார்த்தீங்க?
மாமா அவ்வளவுதான். அப்புறம் என்ன வேலை பார்க்க சொல்ற? சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தர் ஊத்தி மயிலாட்ட வந்தாளா? ஆனா நீ ஒரு ஆளு தாத்தா பச்சை கிளி மாதிரி ஆடுற. நீ சும்மா சீட்டு பச்சை கிளி கொத்தி எடுக்கும் பாரு, சீட்டு படக்கு படக்குன்னு எடுக்கும் பாரு, அது மாதிரி சும்மா கொத்தி கொத்தி ஆடுற. அடி வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக, வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
அடி என் கருத்த புள்ளே, அடி வாடி என் செவத்த புள்ளே, ரெண்டு நாளாக ஒரு கவலே. சுண்ணாம்ப தின்னி எங்கடா வர?
என் புதுசாதிக்கிறது
பொம்பளை சொக்கு கேக்குது, பொம்பளை சொக்கு.
கெடுத்துட்டாயா?
நேத்து வந்த பையன் செவுத்துல அடிச்சு அடைச்சுக்கிட்டான்டா.
அப்பவே சொன்னேன் இங்க வராதடா பள்ளிக்கூடத்து போடானா கேட்கிறானா லூசு புண்ணாக்கு. மருமே அப்பப்ப மயனுக்கு வர்றேன், அப்பப்ப பங்காளிக்கு சகலைக்கு வருவேன். சகல வா சகல, வா வா சகல
இன்ன வரைக்கும் தம்பின்ற அப்புறம் சகலன்ற
மாப்பிள்ளைன்னு சொல்றா. வா சகல, இப்போ உனக்கு என்ன செய்யணும்? இப்போ இந்த பிள்ளை கூட ஏதாவது செய்யறியா? என்ன போட்டு இழுத்துட்டு கிடக்குறியா?
அது ஒண்ணுமில்ல.
ஏய், இந்த புள்ள கூட செய்யறியானா இந்த புள்ள என்ன நீ என்ன விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தியா?
இல்லம்மா தொழிலுமா தொழில் எங்கேயா போற குத்துன.
தொல்லிலு தொல்லிலு.
அடி வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக ஒரு கவலே.
வாங்க, பிள்ளைக்கு மூச்சு எப்படி போகுது, மூத்திரம் எப்படி போகுது?
என்னங்க பண்ற தம்பி? என்னடா பண்றீங்க?
நான் உக்காந்துக்கிருக்கேன் இடுப்புல அடுப்புல.
எங்க உக்காந்துட்டு இருக்கீங்க? யாரு இடுப்புல? டேய் டேய்
ஏய் ஏய்
டேய் என்னடா ரொம்ப கரண்ட் மேல யாரோ ஏறிட்டு கிடக்குற?
ஜெனரேட்டரா?
ஜெனரேட்டரா போட்டு ஏய்
ஆ
ஏய், ஏய், இடுப்பு வலிக்குதியா?
போட்டு இழுத்து விடுறா.
புள்ளைய பால்வாடி கூட்டி போங்க.
இடுப்பு வலிக்குதியா?
இடுப்பு வலிக்குதா?
ம் உனக்கு இடுப்பு வலி. அந்த புள்ள அந்த பிள்ளைக்கு இங்க இடுப்பு வலி வந்துருச்சு.
ஏய் வேணாண்டா
அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி.
அந்தாடி.
கஜா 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 கஜா.
ஏய் கஜா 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 கஜா. அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி.
ஆ
டே ஆசா கஜா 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 கஜா.
உனக்கு கஜா கஜா வலிதே. கஜா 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 கஜா. அடி எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீங்க வந்திருக்கடி?
டே இவன் என்ன நினைச்ச?
ஆற பாரு.
பிரேக் டான்ஸ் ஆடுவான் பாரு இப்போ என் தம்பி.
ஓகே
பிரேக் டான்ஸ் ஆடுவான் பாக்குறியா?
ஓகே.
பாரு ஆடுறத.
ஏய் சொல்லு சரி ப்ரோ.
ஆ ஓகே
ஓகே ப்ரோ.
ஏ பார்த்து நின்றாள்னா புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு
ப்ரோ.
ஏய் ஏய் ஏய், என்ன வேலை பண்ற?
துப்பிடுவான் மூஞ்சில.
கடைசியில காம்பு தாண்டா மிச்சம் உனக்கு. அடி வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
இது என்னது?
சூச்சு கொடுக்குற கப்பு
இருயா.
ஊசி முட்டை எதுல வச்சாங்க?
என் வீட்டை எத்தனை பேரா வச்சு விளையாடுவீங்க?
இவன் கொக்கி மரத்துல ஏற இல்ல லைன் போறதுலயே குறியா இருக்கிற ஐயா. டேய் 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 நீ என்னடா மரத்துல ஏறி லைன் போறதே குறியா
ஏய்
யோ
இருக்கிற?
அடுத்த ஆட்ட பெட்டிக்கார மேலதான்டா ஏறணும்.
யோ,
அட லூசு
அட குருட்டு புண்ணாக்கு,
ஏய் அட குருட.
என்னம்மா?
அட குருட்டு புண்ணாக்கு, இந்த சூத்துவத்திய கூட்டிட்டு வந்து என் இடுப்பை உடைக்கிறியடா பாய் பேல.
டேய் ஆசை, இவன் பிரேக் டான்ஸ் ஆட விளையாட அந்த புள்ள இடுப்புல ஏறி ஆட வந்திருக்கான்டா.
அண்ணே இவன் தண்ணி மரம் ஏறால பிறக்குதுப்பா, தண்ணி மரம் ஏறால பிறக்குது. இதுல லைன் போட வந்திருக்கிறது. அடி வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
ஏ வாயானே ஆலமரம் ஆலமரம் அம்மா ஆலமரம்.
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில இன்னைக்கு கடப்பிரா ரெண்டு நிக்க.
என்னது காடை
புறா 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 காட புறா.
அப்படி சொல்றா? ஏ உனக்கு மொட்டை கடை ஆசை?
அது அப்பப்ப வந்துருது, நான் என்ன பண்றது? அந்த கடை புறா கலஞ்சோடனே
அந்த காடை பூரா தொலைஞ்ச உடனே
கலங்குதம்மா ஏ மனசே.
ஆசை
அப்படி வாடே. அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடை புறா ரெண்டு நிக்க.
அந்த கடைக்குள்ளே ஓரத்திலே காட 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 பூரா காட பூரா காட பூரா ரெண்டு நிக்க.
நீ என்ன சரக்கு ஓட்டுற? நல்ல பிரேக், நல்ல பிரேக். அந்த கடலை கொல்ல ஓரத்தில காட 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 காட.
நேத்து தான் சாப்பிட்டேன், இன்னைக்கு சாப்பிடல.
நல்ல வருஷம்
நல்லா இருந்துச்சு.
ஆசை
அது அண்ணே.
ஏய் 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 என்னடா?
ஓய் ஓய் என்னடா வாடா போடாங்க? சரி ஏதாச்சும் அண்ணேன்னு சொல்றா.
ஏய் அப்பா என்ன அந்த பிள்ளையோட இருக்கும்போது மாப்பிள்ளைண்டா சகலண்டா?
அண்ணே சரிடா, நீ ஏதோ அடுத்த வருஷம் கை கட்ட வச்சிருவாடா.
ஆ
அந்த கடலை கொல்ல ஓரத்தில
ஏய் ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
லூசு நல்லா இங்க விட்டு கொடுக்கணும் ஆட்டுறா நீ.
லூசு புண்ணாக்கு, நீ என்னடா பண்ற?
அந்த புள்ளி ஆட்ட சொல்றா.
டேய்.
ஜெய்
ஏ ஆசை ட்ரைனிங் நல்லா கொடுத்துருக்கடா.
அண்ணே
இங்க வாடா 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 இங்க வாடா வாடா வாடா. அல்லடா அல்லடா சூப்பர்ரா சூப்பர்ரா. நல்லா இதே மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கணும்.
ஏய் என்னப்பா ரெண்டு பேரும் கையடிக்கிறீங்க?
அவன் ஒன்ஸ் மோர் கப்ளிங் தான் போட பாக்குறேன்.
ஏய் ஏய்
நாங்க ரெண்டு பேரும் உன்னைய பார்த்தா கை தான் அடிக்க முடியும்.
போய் நாங்க என்ன செய்யறது?
நல்லா அடிங்க.
எங்களுக்கு வாங்கிட்டு தான் கை தான் உருதான் அப்புறம் கஜா கஜா தான்.
கச்சா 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 கச்சா.
அந்த கடலை கொல்ல
நம்ம ரெண்டு கை அடிப்போம்.
வா கோகிலா.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க. கை வீசமா கை வீசு கடைக்கு போனா அங்க என்னடா ஆம்பளை இங்க வாடா, இங்க வாடா.
போடா போடா,
ஏய் நல்லா விடுக்கு விடுக்குன்னு ஆட்டு. அந்த பிள்ளை எப்படி போட்டு குண்டிய கிடுக்குன்னு ஆட்டுது.
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும் ஷூ சுப்பிரமணி மயங்கரானா இல்ல வேற மாதிரி என்ன சொல்ற?
சுப்பிரமணி மணின்னா புண்ணாக்கு.
ஏ கரலடா டே.
நல்லா நல்லா புண்ணாக்குன்னு சொல்ல. அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க.
என்னடா சோளக்குள்ள சோளக்குள்ள என்ற ட்ரெண்டிங் பாட்டை பாடுறா?
வேற என்னடா வரணும் இப்ப நீ பாடுறா.
நீ பாடுன வயசுக்கு மூத்த வந்தே பாடுன, அப்ப நீ தான் பாடுன, நீ தானே பாடுன.
இல்லடா நீ ட்ரெண்டிங் மாட்ட, நீ பாடுறா. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் வாடி புதுக்கோட்டை வீதியில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயிடா தாண்டி.
ஏய் வாழைப்பழத்தை கொடுத்த
வாழைப்பழத்தை
சே நீ நீ குருத்துறவன் செய்ய மாட்டாடா.
எங்கடா அவிக்கிட்ட ஒரே வேற காணா.
ஏ குருத்துறவன் செய்ய மாட்டேன்.
அங்கே எங்கே ஒரு வாழைப்பழம் தொங்க விட்டுருந்தேன் காணா தின்னு ஊட்டியோ.
ஆ உள்ள வச்சு லவக்கன்னு வச்சு பிணைஞ்சுட்டு போடுதேன்.
ஏ ஆசை தாவுடா, கரலாயிருச்சுடா.
ஓய் ஆ அழைச்சே உள்ள மதி. அந்த சோழ கொல்ல ஓரத்து
ஏய் அவன் இப்பதானே சொல்ல ட்ரெண்டிங் பாட்டு பாடுறான்னு.
இப்பதான்டா சொன்னேன்.
அப்படியே அடியே அடியே இவள.
எவ்வளோ எவ்வளோ உம்மால.
நாளைக்கு எவ்வளவு தெரியல,
என்ன கொம்மாலையா? டேய் என்னடா ஆசை, நல்லா பாடம் கத்துருக்கடா.
நாளைக்கு எவ்வளோ எவ்வளோ. அப்ப அந்த பாட்டு பிடிக்கலையா?
ஏய் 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 அது எனக்கு பிடிக்கல.
என்ன மிஞ்சி போன? ஆ இல்ல மிஞ்சி போனா நீ என்ன வருவிய? மிஞ்சி போன ஓ போடுறோங்கிறீங்களா? உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
போற அதை வாங்கடா முதல்ல. அடுத்த வருஷம் எங்களை கை கட்ட வச்சிருவேன். அடுத்த வருஷம் நாங்கள் எங்கிட்ட கை கட்டி நிற்க. நன்றி சொல்றா ஐயாவுக்கு.
எனக்கு நூறு ரூபாய் பரிசாக அளித்த அந்த ஐயா அந்த ஐயா அந்த அண்ணாவிற்கு என்ன சார்பாகவும் நாட நடிகர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படி கொஞ்சம் படத்தை கொஞ்சம் எழுப்பிடுமா, கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களை கொஞ்சம் எழுப்பிட்டுருங்க. கருப்பசாமி அங்கிருந்து ஆடி வரப்போது சின்ன கருப்பெரிய பாடி வர போறாங்க. கருப்பசாமி ஆடி வரும்போது யாரை தூங்கக்கூடாது ஒரு ஐதீகம். அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எல்லாம் இப்படியே எழுப்பி கொஞ்சம் எல்லாம் எழுப்பிடுங்க. கொஞ்சம் எல்லாம் எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுதி எழுப்பிடு. அப்படியே உட்காரு, எந்திரிங்க, அப்படியே உட்காரு. சாமி வந்த போது எந்திரிச்சுக்கலாம், உட்காருங்க. இந்த படத்துக்குள்ள இப்படி காலைல வந்து தீபம் தாடி போய் சாமி வந்து ஆடுவாங்க. கருப்பசாமி அருவாளில் ஏறி நின்று காவியெல்லாம் குடிக்கும், கோழியெல்லாம் இன்னைக்கு கோழி ரெண்டு கருப்பசாமி கோழி திங்கும். விழா கமிட்டியாளர்கள் முக்கியஸ்தர்கள் இந்த சாமி பின்னாடி ஒரு பத்து பேர் பின்னாடி போங்கண்ணே. சாமியெல்லாம் பிடிக்கணும், கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே. இந்த நல்ல வேறு பரிய நல்ல வாரிய உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சு காதல்.
என்னது மூத்தரமா? வந்த காதல சொல்லுங்க.
அது தெம்மாங்க காதல். ஆ நம்ம இன்னைக்கு காதல் ஒரே காதல் தான்டா, ஒரே காதல்.
ஏய், என்ன அதுக்குள்ள காதல்ன்ட்ட? எனக்கு அடுத்து தான்டா நீ.
எப்படிமா இருக்கணும் போடுமா இன்னைக்கு?
ஆ ஆ ஆ.
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன். ராணி ஒண்ணு கை பிடிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா,
மஞ்ச செவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா,
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் கூடையில் புத்த பூவா, மன்னார் குடிக்கு போகி வந்தேன் மறி கொழுந்தே வாங்கி வந்தேன், மன்னார் குடிக்கு போகி வந்தேன் மறி கொழுந்தே வாங்கி வந்து.
மன்னார் குடிக்கு போய் வந்து மறி கொழுந்து வாங்கி வந்து.
ராசாத்தி ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேனே உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேனே உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன்.
ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். வண்டாடும் சோலையில வண்டு வந்து நிக்கையிலே வண்டாடும் வண்டாடும் சோலையில வண்டு வந்து நிக்கையில வண்டு வந்து நிக்கையில வடிவழக காண வந்தேன். வண்டு வந்து நிக்கையில வடிவழக காண வந்தேன். ராசாத்தி ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன்.
உங்களோட காதல் அந்த மாதிரி, என்னோட காதலை சொல்லிடவா?
கண்டிப்பா சொல்லுங்க. வந்த வந்த கதையில சொல்லுங்க.
சொல்லிடவா?
பாடு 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 பாடலாம்.
ஹலோ. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
ஓஹோ
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
அடே
முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து
சேர்ந்து ரசிக்க
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
அடிக்க
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. தாவணி நழுவினால் இதயமும் அசந்தது முன்விழி அழகினை திருடுதே.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
ஓவியத்தை திரைமறைவே ஒளித்து வைப்பதே நம்மா, காற்று மலை சாரலிலே நனைய விட்டால் நியாயமாம். ரசிக வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே. சிலையில வீடு கட்டவா
சேர்ந்து ரசிக்க
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
நீச்சல் அடிக்க.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிலும் ஏற்கிறேன். மன்மதன் சந்நிதி முதல்
முதல் முறை பார்க்கிறேன்.
அதனால் தான் ஐயா பணியிலும் ஏற்கிறேன். முத்தங்களின் ஓசையிலே பூஜை மணியானதே, செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே. கால நேரம் என்பது காதலில் இல்லையா?
கண்டிப்பா.
காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா? சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.